அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, தொடர்ச்சியாக நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழக்கூடிய முறைகளை பற்றி நாம் பார்க்கிறோம். எப்படி தொழுக வேண்டும் என்ற அந்த பாடங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். நேற்று நாம் பார்த்தது அந்த ஹதீசுல் முஸீஉ ஃபி ஸலா, அந்த மனிதன் தொழுகையை சரியான முறையில் தொழாதவன், அந்த சம்பவத்தை நாம் பார்த்தோம். இந்த ஹதீஸு ஏழு புத்தகத்தில் பதிவாக இருக்கின்றது என்ற விஷயங்களை பார்த்தோம். அந்த இந்த ஹதீசுகளில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பார்க்கும் பொழுது முதலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ தொழுகைக்காக எண்ணம் கொண்டால் நீ சிறந்த முறையில் வுது செய்து கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சிறந்த முறை மற்றும் முழுமையான வுது என்ற விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது நாம் வகுப்பு பத்தொன்பது மற்றும் இருபத்தி ரெண்டு என்னுடைய அந்த வகுப்பில் நாம் பார்த்திருப்போம். இருபத்தி இரண்டாவது வகுப்பு அல்லது பத்தொன்பது வகுப்பிலும் இருபத்தி இரண்டாவது வகுப்பிலும் இதை பற்றி நாம் பார்த்திருப்போம். நாம் அதை நாம் இன்ஷா அல்லாஹ் அதை பார்த்துக் கொள்ளலாம். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு கூறினார்கள், நீங்கள் வுது செய்த பிறகு கிப்லாவை முன்னோக்கி இருங்கள். இதுவும் கிப்லாவை முன்னோக்கக்கூடிய விஷயங்கள். கிப்லாவை முன்னோக்கி நிற்பது என்பது இது நிபந்தனைகள் நாம் பார்த்திருப்போம். தொழுகையிலுடைய நிபந்தனைகள், கண்டிஷன் ஆஃப் ஸலாஸ்ல இது இருக்கின்றது விஷயங்களை பார்த்தோம். இதையும் நாம அதற்கு பிறகு தொடர்ச்சியில் நாம அதை பார்த்துக் கொள்ளலாம். எப்பொழுது பொதுவாக நாம் பார்ப்போம், தொழு நாம் கிபிலாவை முன்னோக்கி தான் இருக்க வேண்டும். கிபிலா முன்னோக்காமல் தொழுது விட்டோம் என்றால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. எப்பொழுது எந்தெந்த நேரத்தில் தொழுகை அந்த கிபிலாவை அந்த விடக்கூடிய விதி விளங்கும் விலகும் என்று பார்க்கும் பொழுது அதையும் நாம் அறிந்தோம். கிட்டத்தட்ட மூன்று அல்லது நான்கு நிலையில வந்து அது அந்த விதி விலக்கு ஏற்படும். ஒன்று, மனிதன் கிபிலாவை நோக்க முடியாத, கிபிலாவின் பக்கம் திரும்ப முடியாத நிலையில் இருக்கும் பொழுது ஒன்று. எடுத்துக்காட்டாக நாம் இதற்கு முன்னால் கூறினோம். எடுத்துக்காட்டாக ஒருவன் கிபிலாவுக்கு எதிர்மறையில் அவன் கட்டி போடப்பட்ட நிலையில் இருக்கின்றான், அவனால் கிபிலாவை திரும்ப முடியாது என்று இருக்கும் பொழுது, அதே போல பெட்டில் இருக்கும் பொழுது அவன் படுக்க நிலையில் இருக்கின்றான், அவனால கிபிலாவை திரும்ப முடியாது இருக்கும் பொழுது அந்த நேரத்திலும் அவன் எந்த நிலையில் இருக்கின்றானோ அதை தொழுது கொள்ளலாம். இது விடுவிலக்கு ஏற்படும். அப்போ முதல் விஷயம், முடியாத பட்சத்துல மனிதனால முடியாது, அவன் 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 அந்த சக்தியை இழந்து விட்டான் என்றால் அல்லாஹு தஆலா அந்த நிபந்தனை அவன் மீது விலக்கு விதி விலக்குகின்றான். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. மனிதனுக்கு எவ்வளவு முடியுமோ அவனுடைய சக்திக்கு அப்பாற்பட்டதாக அல்லாஹு தஆலா அவனுக்கு பொறுப்பை கொடுப்பதில்லை. இரண்டாவது, அதை போல நாம் பார்த்தோம் நிபந்தனை, இந்த கிபிலாவை கிபிலாவுடைய விதி விலக்கு ஏற்படும் என்றால் பயம், அச்சம் ஏற்படக்கூடிய அந்த நாட்கள் அந்த காலத்தில் அவன் கிபிலாவை முன்னோக்கி நின்றால் அவன் எதிரியை எதிரியுடைய தாக்குதலோ அவனுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும் என்று வரும் பொழுது அவன் கிபிலாவை முன்னோக்காமல் எந்த திசையில் இருந்தாலும் தொழுது கொள்வதும் இதுவும் நாம் பார்த்தோம். அதே போல மூன்றாவது நிலையை பார்க்கும் பொழுது மனிதன் பயணத்தில் இருக்கின்றான். பயணத்தில் இருக்கும் பொழுது ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், குறிப்பாக நஃபிலான தொழுகையில மட்டும்தான் பயணத்துல வந்து எந்த நிலை எந்த திசையில வந்து தொழுது கொள்ளலாம் என்று. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஃபிலான தொழுகையில் தான் அவர்கள் ஒட்டகத்தில் உட்கார்ந்து கால்நடையில் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் தொழுக ஆரம்பிப்பார்கள். அந்த கால்நடை என்ன இங்கும் அங்கும் என்று சென்று கொண்டிருக்கும், கிபிலாவுடைய நிலை இருக்காமல் இருக்காது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஃபிலான தொழுகையில் செய்தார்கள், நாம் நஃபிலான தொழுகையில் செய்வோம் என்று இங்கு சொல்லப்பட்டது. நம்முடைய இது குறிப்பாக சவுதியாக்களில் நாம் பார்க்கும் பொழுது அங்கு பஸ்ஸுகள் போகின்றது, மற்ற கார்கள் தன்னுடைய தனிப்பட்ட கார் இருக்கும். அவன் இறங்கி நிப்பாட்டி அவன் தொழக்கூடிய நிலைமை ஏற்படும் ஃபரதான தொழுகையில். ஆனால் நாம் வாழக்கூடிய இந்த இந்தியாவில் பார்க்கும் பொழுது பொது வாகனத்தில் நாம் செல்லும் பொழுது இந்த இப்படிப்பட்ட வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. எதுவரை என்றால் நாம் ஒரு தொழுகையை விடக்கூடிய நிலைமையும் ஏற்படும். அப்படிப்பட்ட நிலையில் நாம் எங்கு இருக்கின்றோமோ, எந்த இடத்தில் நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோமோ அதே இடத்தில் இருந்தவாறு நாம் கிபிலாவை முன்னோக்கினாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, நாம் அங்கு தொழுது கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் அது ஏற்றுக்கொள் அது ஏற்றுக்கொள்ளப்படும். ஏனென்றால் மனிதன் அவனால கிபிலாவை திரும்ப முடியாது. வாகனம் செல்லு சென்று கொண்டிருக்கக்கூடிய திசை ஒன்று, கிபிலாவுடைய ஒரு திசை ஒன்று இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட நிலையிலும் விதிவிலக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த ஏற்படும். இதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். மூன்றாவது விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் கிபிலாவை முன்னால் நின்று கொண்டு நீங்கள் ஃபக்கப்பிர் அல்லாஹ் அக்பர் என்று கூறுங்கள். இங்கு அல்லாஹ் அக்பர் என்று கூறும்பொழுது நாம் பொதுவாகவே நீயத்தை பற்றி நாம் பார்த்திருப்போம். நீயத் என்பது அன்புக்குரியவர்களே நம் மனசால் எண்ணக்கூடிய எண்ணத்திற்கு தான் சொல்லப்படுவது நீயா, எண்ணம், இன்டென்ஷன். அது நம்முடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடியது, நாவால் முழங்கக்கூடிய விஷயம் கிடையாது. ஆக திரும்பவும் நாம் கூறுகின்றேன், நாம் தொழுகையில் நிற்கும் பொழுது இரண்டு ரக்காத்து ஃபஜருடைய தொழுகையை தொழுகின்றேன் என கிபிலாவை முன்னோக்கி என்ற விஷயங்கள் நாம் சொல்வது என்பது மா இது உலமாக்கள் இதை பித்அத் மற்றும் மார்க்கத்தில் புதிதானது என்று கூறுகின்றார்கள். மாறாக நீயத் என்பது முழங்கக்கூடிய வாயால் சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது, மனதால் எண்ணக்கூடியதான் இது நீயத் என்று சொல்லப்படும். ஆக இதையும் நினைவு கொண்டு மக்கள் அறியாதவர்கள் அவர்கள் செய்கின்றார் என்று அவர்களுக்கு நல்ல முறையில் நாம் பக்குவமாக எடுத்துரைக்க வேண்டும். இதை நாம் கவனத்துடன் எல்லா விஷயத்திலும் நீயத் என்பது எண்ணம். நாம் எதற்கு ஃபஜருடைய தொழுகை நாம் தொழுகின்றோம் என்றால் நாம் காலை எழுந்தவுடனே எதற்காக எழுதுகின்றோம்? ஃபஜருடைய தொழுகைக்காக தான் எழுதுகின்றோம். ஒது செய்வதும் அதற்காக தான். அப்போதே நம்முடைய நீய எண்ணம் நாம் வைத்து விட்டோம்.
ஆக அதற்கு பிறகு ஷேக் இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம், நீங்கள் தக்பீரை முழங்குங்கள், அல்லாஹ் அக்பர் என்று கூறுங்கள். இங்கு ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் விளக்கு உரையில் கூறுகின்றார்கள், தக்பீரை முழங்கிய பிறகு தன்னுடைய இரண்டு கரத்தையும் எங்கு வைக்க வேண்டும்? அவர் அல்லாஹ் அக்பர் என்று கூறி இரண்டு கரத்தையும் தன்னுடைய காதுடைய அளவு அல்லது தோலின் அளவு உயர்த்தி அவர் தன்னுடைய இரண்டு கரத்தையும் அவருடைய தன்னுடைய மார்பில் அவர் வைக்க வைக்கட்டும் என்று கூறுகின்றார். இது சஹீஹான ஹதீஸாக இருக்கின்றது, இது சுன்னத்தாக இருக்கின்றது. நாம் முதலில் வலது கரத்தை வைத்து பிறகு வலது கரத்தின் முதலில் நாம இடது கரத்தை வைத்து இடது கரத்தின் மேல் வலது கரத்தை நாம வைத்து நம்முடைய மார்பில் நாம் வைக்க வேண்டும். சில ஹதீசுகள் வருகின்றது. ஷேக் உசைமீன் ரஹிமல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், சில ஹதீசுகள் தொப்புளு கீழே கட்டுவதும் அல்லது தொப்புளில் கட்டு வரக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீஸ் என்பது சஹீஹான ஹதீஸாக கிடையாது. ஆக மிகவும் சுன்னத்துடைய நெருங்கிய ஹதீஸு சஹீஹான ஹதீஸ் என்பது வாயில் இப்னு ஹஜர் ரஹிமா ரதியல்லாஹுடைய அந்த ஹதீஸாக இருக்கின்றது. அது முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் இமாம் இமாம் நவவி ரஹிமல்லா தலைப்பை கட்டியிருக்கின்றார்கள், பாபு வதுஇ யதைஹில் யும்னா அலல் யுஸ் அலல் யுஸ்ரா பஅத தக்பீரத்தில் இஹ்ராம் தஹ்த சத்ரிஹி என்று கூறியிருக்கின்றார்கள். ஆக நாம் சுன்னத்தான முறை என்பது நம்முடைய இரண்டு கரமும் கரத்தையும் இரண்டு கையையும் நாம மார்பில் வைத்து நாம அதை மார்பில் வைக்க வேண்டும். இது சஹீஹான ஹதீஸாக இருக்கின்றது. அதற்கு அதற்கு பிறகு நான்காவது விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சும்ம குர்ஆ தயஸ்ஸர மினல் குர்ஆன், உனக்கு என்ன தெரியுமோ குர்ஆனுடைய வசனத்தில் என்ன தெரியுமோ நீ அதை ஓதிக்கொள்வாயாக என்று. இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி பிறகு ஓது என்று சொல்லப்படல. ஏனென்றால் மனிதன் அந்த நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரிந்திருக்கின்றது, அந்த மனிதனுக்கு என்ன தெரிந்ததோ அவன் அதை ஓதிக்கொள்ளட்டும் என்று. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற ஹதீஸ்களில் நாம் பார்க்கும் பொழுது, குறிப்பாக அபூதாவூதில் வரக்கூடிய ஹதீஸில், இமாமுக்கு பின்னால் நாம் நின்று விட்டோம் என்றால் எந்த சூறாவையும் எந்த ஆயத்துகளையும் நாம் ஓதக்கூடாது சூர ஃபாத்திஹாவை தவிர. அபூதாவூதில் வரக்கூடிய ஹதீஸ், லா தஃஅலு இல்லா பி உம்மில் குர்ஆன் ஃபஇன்னஹு லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பிஹா, நீங்கள் எனக்கு பின்னால் எதையும் தொழுகாதீர்கள் சூர ஃபாத்திஹாவை தவிர, உம்முல் குர்ஆனை தவிர, ஏனென்றால் அதை ஓதாமல் எந்த ஒரு தொழுகையும் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக சூர ஃபாத்திஹா ஓதுவது அது நாம் தனிப்பட்ட தொழுகையாக இருக்கட்டும், சுன்னத்தாக இருக்கட்டும், நஃபீலாக இருக்கட்டும், நாம் இமாமுக்கு பின்னாடி இருக்கட்டும், உறக்கமாக தொழுகக்கூடிய தொழுகையாக இருக்கட்டும், மௌனமாக தொழக்கூடிய தொழுகையாக இருக்கட்டும், எல்லா தொழுகையிலும் சூர ஃபாத்திஹா ஓதுவது என்பது இமாமுக்கும் அவர்கள் பின்னாடி இருக்கக்கூடிய முக்ததிக்கும் பின்னாடியே தொழக்கூடிய தொழுகையாளிக்கும் அவசியமானது என்று நாம் இதை அறிந்து கொள்ள வேண்டும்.
அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு நமக்கு எந்த சூரா உனக்கு முடிந்த அளவுக்கு சூறாவை ஓதிவிட்டு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சும்ம ருகா ஹத்தா தத்மஇன்ன ராகியா, நீ ருக்குவை செய்து கொள். ருக்கு செய்யும் பொழுது நிம்மதியான முறையில் நீ ருக்குவை செய்து கொள். அப்போ ருக்குவை செய்வது என்பது நாம் முக முழுமையாக நம்முடைய முதுகு எலும்பு நேராக இருக்க வேண்டும், நிலையாக இருக்க வேண்டும். இதை நாம கவனத்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஹதீஸ்கள் மற்ற ஹதீஸ்கள் வருகின்றது. அதே நேராக அஹ்மதில் வரக்கூடிய ஹதீஸ்ல அது உன்னுடைய முதுகு ருக்குவில் செல்லும் பொழுது உன்னுடைய முதுகு நேராக இருக்கட்டும் என்று சொல்லப்படுகின்றது. அதையும் நாம் நிதானமாக நாம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு ருக்குவில் செய்த ருக்குவில் நாம் சொல்லக்கூடிய வார்த்தையை பார்க்கும் பொழுது சுப்ஹான அங்கு நம்ம துவாவை நாம் கூறுகின்றோம். அதில் சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர்லி என்று சொல்லலாம். அதே போல சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் என்று நாம் கூறலாம். அதே போல அங்கு பொதுவாக நாம் சொல்லக்கூடிய துவா சுப்ஹான ரப்பியல் அஸீம் என்று மூன்று முறை அல்லது ஐந்து முறை அல்லது ஏழு முறை நாம அதை சொல்லலாம். ஆக ருக்குவில் தஸ்பீ செய்வதுதான் நமக்கு கடமையாக்கப்பட்டது, கட்டளை இடப்பட்டது. அதற்கு பிறகு நாம் தஸ்பீ செய்துவிட்ட பிறகு நாம் ருக்குவிலிருந்து எழுந்துக்க வேண்டும். சும்ம ரஃபா, ருக்குவில் எழுந்து நம்முடைய முதுகு நிற்கும் அளவுக்கு முழுமையாக தன்னுடைய எல்லா எலும்புகளும் தன்னுடைய இடத்தில் வந்து நிற்கக்கூடிய நிலையில் வரை நாம ருக்கு இந்த ருக்குவிலிருந்து எழுந்து நின்று அதற்கு பிறகு சஜ்தாவுக்கு செல்ல வேண்டும். உடனடியாக நாம் சஜ்தாவுக்கு செல்லக்கூடாது. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, சும்ம ஸ்ஜுத் ஹத்தா தத்மஇன்ன சாஜிதா, பிறகு நீ சஜ்தாவை முழுமையாக உன்னுடைய உடல் முழுவதும் நிலையாக இருக்கும் அளவுக்கு நீ சஜிதா செய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சிலர் என்ன செய்கின்றார்கள்? சஜிதா அவசர அவசரமாக சஜிதாவை செய்கின்றார்கள். அவசர அவசரமாக சஜிதா செய்வதும் ருக்கு செய்வது என்பது இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் கண்டித்தார்கள். எதுவரை என்றால் இப்படி செய்யக்கூடியவன் திருடன், மிக மோசமான திருடன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சஹீஹான ஹதீஸில் வருகின்றது, அஸ்வ சரிகத்தன் அல்லதி யஸ்ரிகு ஃபி ஸலா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், திருடத்தில் திருடுகில் திருடிலே மிகவும் மிக மோசமான திருட்டு என்பது தொழுகையில் திருடக்கூடியது. சஹாபாக்கள் கேட்டார்கள், தொழுகையிலும் யாரும் தேடி திருடுகின்றார்களா என்று அல்லாஹுடைய தூதரே என்று கேட்கும் பொழுது, ஆம், அவன் சரியான முறையில் ருக்குவும் செய்வதில்லை, சஜ்தாவும் சரியான முறையில் செய்வதில்லை. எப்படி மற்ற அறிவிப்பில் வருகின்றது, அவன் ஒரு காகம் அல்லது பறவை எப்படி கொத்தி கொத்தி தன்னுடைய தீனியை எடுத்துக் கொள்கின்றதோ அதே போல அவன் செய்கின்றான். அவசர அவசரமாக எந்த ஒரு நிலையில்லாமல் அமைதியான அவனுக்கு அவசர அவசரமாக செய்கின்றான். இது மிக மோசமான நிலை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆக ருக்கு, சுஜூது மற்றும் கியாம் இது அனைத்துமே மிகவும் நாம் கவனத்துடன் மிகவும் நம்முடைய ராஹத்துடன் நாம் செய்ய வேண்டும். சஜிதா செய்யும் பொழுது அன்புக்குரியவர்களே, ஏழு நம்முடைய ஏழு எலும்புகள், ஏழு உறுப்புகள் குறிப்பாக சஜிதாவில் இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ், புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், உமிர்னா அன் நஸ்ஜுத அலா சப்அத்தி ஆதா, நாம் ஏழு எலும்புகள் மீது சஜிதா செய்வது என்பது நமக்கு கடமையாக்கப்பட்டது. ஒன்று நெற்றி, அந்த நெற்றியில் மூக்கும் வந்துவிடும். இரண்டாவது நம்முடைய இரண்டு கைகள், இரண்டு முட்டி, இரண்டு தன்னுடைய காலுடைய விரல்கள், இது அனைத்துமே கிபிலாவை முன்னோக்கி இருக்க வேண்டும், சஜ்தாவில் முழுமையாக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இதை நாம சில நேரத்தில் சஜ்தா செய்யும் பொழுது நெற்றியை சரியாக நாம பூமியில் வைக்காமல் நாம உயர்த்திய நிலையில் இருக்கும், அல்லது மூக்கை நாம மூக்குடைய அந்த நுனியை படா படாமல் நாமும் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். ஆக இதெல்லாம் வந்து தொழுகையில குறைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. சரியான முறையில் சஜ்தா செய்யாதவர்களாக ஆவார்கள். ஆக சஜ்தா செய்யும் பொழுதும் சரி, இதையெல்லாம் நாம் நினைவு கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு சஜ்தா செய்த பிறகு பிறகு எழுந்து உட்கார்ந்து அமைதியாக நாம உட்கார வேண்டும். அவசரமாக இரண்டாவது சஜ்தாவுக்கு செல்லக்கூடாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தும்ம அர்ஃபா ஹத்தா தத்மஇன்ன ஜாலிசன், பிறகு சஜ்தாவது எழுந்து நில், உட்காரு, எதுவரை என்றால் நீ முழுமையாக உட்கார்ந்து கொள்வாயாக என்று கூறினார்கள். பிறகு திரும்பவும் சஜ்தாவுக்கு செல். அதே போல இந்த அனைத்துமே எப்படி ஒரு ரக்காத்தில் செய்தாயோ அது அனைத்துமே நீ எல்லா தொழுகையிலும் தொழுகை முழுவதிலும் ஒவ்வொரு ரக்காத்திலும் செய்து கொள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள். ஆக நம்முடைய தொழுகை அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி காட்டி தந்த பிரகாரம் இருக்க வேண்டும். இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான முறையில் தொழாதவனுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் இந்த ஹதீஸ். அப்போ நாம் நம்மில் நாம் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த முறையில் நாம் தொழுது இருக்கின்றோம், தொழு நம்முடைய தொழுகை இருக்கின்றது என்றால் அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். நம்முடைய தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த பிரகாரம் இல்லை என்றால் நாம் நம்முடைய தொழுகையை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த ஹதீஸ் யாருக்காக சொல்லப்பட்டது? தொழுகையை சரியாக தொழாதவனை பற்றி இங்கு சொல்லப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை சுட்டி அவரை வந்து நசீஹாவும் மற்றும் அவரை உபதேசம் செய்கின்றார்கள். அப்போ ஒவ்வொருவரும் தவறு செய்யக்கூடியவர் இந்த ஹதீஸை படித்துவிட்டு எனக்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள் போல அதை நாம் எடுத்துக்கொண்டு நம்முடைய தொழுகையை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக அன்புக்குரியவர்களே, நாம் இதனுடைய விளக்கங்களை நாம் இதற்கு முன்னாலும் நாம் பார்த்திருப்போம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் மீதம் மற்ற ஹதீஸ்களை நாம் பார்த்து இன்ஷா அல்லாஹ் நம்முடைய தொழுகையை நாம் நிலையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழி பிரகாரம் நாம செய்து கொள்ளலாம். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் நம்முடைய தொழுகையை சரியான முறையில் செய்து நம்முடைய வணக்க வழிபாட்டில் இரண்டு நிபந்தனைகள் நாம் எப்பொழுதுமே நம்முடைய மனதில் நிலவு கொண்டு நாம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிடுவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.